Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கர்ப்பிணி பெண்களுக்கும் டேட்டு தள்ளி போயிட்டு இப்போ நாங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணியிருக்கோம், எனக்கு வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எது ரிலேட்டடான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் வந்து இன்னும் ஒரே நாளில் வந்து நடக்க இருக்குது. இந்த சந்திர கிரகணம் வந்து என்னைக்கு வருது, அது எந்த டைமிங்கில் இருக்குது, அது வந்து நம்ம இங்கே வந்து அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு தெரியுமா, முக்கியத்துவம் கொடுக்கணுமா, கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் பண்ணக்கூடாது, எதை வந்து ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் வந்து இன்னும் ஒரே நாளில், அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வர்ற புதன்கிழமை வந்து நிகழ இருக்குது. இன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகணம்னா என்ன அப்படின்னா, சூரியன், பூமி, சந்திரன் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்து இருந்துரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, சூரியனோட அந்த ஒளி வந்து சந்திரன் கிட்ட கிடைக்காம அதனால வந்து ஒளிர முடியாது. அப்போ அந்த பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே படும். ஸோ இதனால தான் வந்து நமக்கு சந்திர கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இப்போது பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க, இந்த கிரகண நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரேடியேஷன்ஸ், அதாவது கதிர்வீச்சு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்லேயே எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த கடல் அலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது புவியீர்ப்பு விசை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த கிரகண நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கடல் அலையில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம், அந்த புவியீர்ப்பு விசையில் வந்து மாற்றம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து என்னைக்கு வருதுன்னா, திருப்பி நான் சொல்கிறேன், வர செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஆறு பதினொன்னுலேருந்து, அதாவது காலை விடிகாலை ஆறு பதினோரு மணிலேருந்து பத்து பதினேழு வரைக்கும் இருக்குது. எப்போவுமே வந்து சந்திர கிரகணம் எப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், எப்போ நம்ம வந்து ஈஸியாக பார்க்க முடியும், எதை வந்து நியூஸு டிவி சேனல்ஸ்லாம் ரொம்ப இது பண்ணி காமிப்பாங்க அப்படின்னா, ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவில் கிளியராக தெரியணும், அதுவும் நைட்டு. அந்த நைட் டைமாக இருந்தால் தான் அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். இது டே டைமில் வர்றதுனாலையும் நம்ம வந்து இதை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனாலையும் இதோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் கிரகணம் அப்படின்னாலே வந்து காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயுமே நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் என்ன தான் வந்து சில விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து இல்லை இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் முடியாது. அதே சமயத்தில் ரொம்ப பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் நம்பணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து எந்த மாதிரி விஷயங்களை நம்பணும், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கர்ப்பிணியாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு இருட்டு ரூம்குள்ளே இருக்கணும்.
அதாவது ரூமை விட்டு வெளியிலே வரக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பட் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அதுவும் முக்கியமாக இந்த தடவை வந்து சந்திர கிரகணம் பகல் நேரத்தில் வேற வர்றதுனால நமக்கு வந்து பெரும்பாலும் அந்த சூ ஒளி வந்து நமக்கு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி ரொம்ப பயந்து போய் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமாக வெளியில் போகிறதையும் வெளியில் வந்து சுற்றுறதையும் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணாலே போதும். நார்மலாக வந்து வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீட்டுக்குள்ளே அங்கே எங்கே போயிட்டு வந்துட்டுருக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். பயந்து போய் ஒரே ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நல்லா ஃபுல்லி கவர்டு ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நார்மலாக போயிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு வந்து அன்றைக்கி ஏதாவது செக்கப் இருக்குது, ரொம்ப முக்கியமான மெடிக்கல் செக்கப் இருக்குது, நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ண போ ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். இது எல்லாத்துக்காகவும் நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லவே இல்லை. அதே மாதிரி இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்களை கர்ப்பிணி பெண்கள் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. இதுக்கு வந்து ரீசன் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எதனாலனா அந்த டைமில் அந்த ஈர்ப்பு விசையில் புவி ஈர்ப்பு விசையில் சில மாற்றங்கள் வரலாம். ஸோ அப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து தவறுதலாக கையை காலை வெட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளையும் அறியாமல் அப்போ நம்ம பண்ணும்போது அந்த புவியீர்ப்பு விசையில் மாற்றம் இருக்கிறப்போ நம்ம மெதுவாக பண்ணும்போதே கூட டப்புன்னு வெட்டிடுற மாதிரியான வாய்ப்புகள் வர்றதுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அது அப்படி ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நார்மலாகவே கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை கையாளும் போது கவனமாக தான் இருக்கணும். அதுக்காக வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நான் வந்து சமைக்கவே மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன், இப்போ வந்து வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருந்தால் ஓகே, அப்படி இல்லை நான் தனியாக தான் இருக்கேன் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து கஷ்டப்படணும், அதுக்காக வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கவனமாக இல்லை யாரோட ஒரு ஹெல்ப்போடையும் நீங்கள் வந்து தாராளமாக அதை பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நீங்கள் பயப்படணுன்றது இல்லை. அதே மாதிரி தப்பி தவறி வெளியில் போயிட்டோம், தெரியாமல் கிரகணத்தன்னைக்கு நான் வெளியில் போயிட்டேன், இதனால என் குழந்தை வந்து குறைபாடோட பிறக்குமா அப்படின்னாலும் அதுக்கான எந்த விதமான சயின்டிஃபிக் ப்ரூஃபும் இது வரைக்கும் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நம்ம தமிழ்நாட்டில் சென்னையிலலாம் வந்து இது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை, தெரியலை. ஸோ அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எப்பயும் போல் நார்மலாக இருக்கலாம். ரொம்ப இதுக்காக பயந்து போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீ வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா சேஃபாக வீட்டிலே இருங்க, அதுவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் நம்ம Rakshu's tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய்.